நமஸ்காரம். பல சப்ஜெக்டுகள் படிக்கிறோம். Economics, commerce, physics, chemistry, mathematics, school, college எல்லாவற்றிலும் படிக்கிறோம். இந்த சப்ஜெக்டில் எல்லாம் எது விஷயம்? அதனால் நாம் படித்து தெரிந்து கொள்ள முற்படுவது எதை? ஒரு ஜட பொருளை. மேத்தமேட்டிக்ஸ் படித்தால் அதில் அல்ஜீப்ராவோ கால்குலஸோ ட்ரிக்னாமெட்ரியோ கஷ்டமான பல சப்ஜெக்டுகள், ஆழமான படிப்பு. ஆனால் அவை எல்லாம் அநேகமாக நம்பர்களை பற்றியது. அதில் எந்த மனிதனை பற்றி வரப்போவதில்லை, கடவுளை பற்றியும் வரப்போவதில்லை. அவ்வளவு ஏன், அறிவிருக்கக்கூடிய எதை பற்றியுமே வரப்போவதில்லை. அறிவாளிதான் படிக்க முடியும். ஆனா கணக்கு பாடத்திலோ காமர்ஸ் பாடத்திலோ அதன் மூலம் அறிவாளியை தெரிந்து கொள்ளப் போவதில்லை. பணம், பொருள் இப்படித்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதெல்லாம் மற்ற படிப்புகள். அறிந்து கொள்வதும் புரிவதும் கடினமாக கூட இருக்கலாம். அதே இதிகாசங்கள், புராணங்கள், வேதம், வேதாந்தம் இதை படிக்க போனால் எதை பற்றி சொல்லும்? ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும். ஆத்மாவும் அறிவுள்ளவர், பரமாத்மா மிகவும் அறிவுள்ளவர். அதனால் இந்த படிப்புகள் அறிவுள்ளவர்களை பற்றியது. மற்ற படிப்புகள் கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள்களை பற்றியது. நம்மிடத்தில் ஒரு தவறான புரிதல். உபனிஷத்துக்கள் கற்பது கடினம், கீதை சொல்லுவதெல்லாம் புரிவதே சிரமம், இப்படி நினைக்கிறோம். உண்மையில் பார்த்தால் அப்படி இல்லை. ஏனெனில் நம்ம கால்குலஸ் படிச்சாலோ அல்ஜீப்ரா படிச்சாலோ அங்கே யாரும் அறிவுள்ளவர் இல்லாதபடியால் படிப்பவர் அறிவாளி.
ஆனால் எதை பற்றி படிக்கிறாரோ அந்த பொருள்களுக்கு அறிவு கிடையாது. அதனால் நம்ம யாரோ ஒருத்தர் எடுத்து படிக்கிறார், அவருக்கு நாம புரிந்துவிட வேண்டும், எளிதில் நம்மை புரிய வைக்க வேண்டும்ங்கிற எண்ணம் அந்த படிப்புக்கு இருக்காது. அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பொருளுக்கு இருக்காது. சொல்லிக் கொடுக்கும் வாத்தியாருக்கு இருக்கும். ஆனால் அந்த புத்தகத்தில் நாம் அல்ஜீப்ரா படித்தால் அதுதானே அந்த புத்தகத்துக்கு விஷயம், கான்டென்ட். காவிய தலைவன் அந்த புத்தகத்துக்கு தலைவன் அவர்தானே. அவருக்கு அறிவு கிடையாது. நமக்கு தெரிந்தாக வேணும்னு அவருக்கு ஆசை இருக்காது. அதே பகவத்கீதையில் சொல்லப்பட்டதே கடவுளை பற்றி. அவரோ அறிவே உருவானவர். கண்டிப்பா யார் கீதையை படிக்கிறானோ அவனுக்கு நம்மை பற்றின அறிவு ஏற்பட வேண்டும், எளிதில் நாம் அவனுக்கு புரிந்துவிட வேண்டும் என்று அந்த கடவுள் நினைப்பாரே, நினைக்கலாமே, அவருக்கு அறிவு இருக்கிறது. அதே போல் ஆத்மாவை பற்றி படிக்கும் போதும் ஆத்மாவும் அறிவுள்ளவர், நாம் இவருக்கு புரிய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார். இதை எதற்காக சொன்னேன் என்றால், நாம் ஒரு தப்பான புரிதலில் இருக்கிறோம். ஆன்மீக படிப்பு கஷ்டம், அந்த புத்தகங்கள் எல்லாம் லேசில் புரியாது, இந்த புத்தகங்கள் எல்லாம் மேத்தமேட்டிக்ஸோ சயின்ஸோ பயாலஜியோ காமர்ஸோ இதெல்லாம் சுலபம். இது ஏன் இந்த புரிதல்னால், இவையெல்லாம் கண்ணுக்கு தெரியும், ஆத்மாவும் பரமாத்மாவும் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். அதனால் இதை போன்ற ஒரு புரிதலில் இருக்கிறோம். ஆனால் அங்கு பார்க்க வேண்டியது கண்ணுக்கு தெரிகிறா இல்லையா என்பதில்லை. அறிவுள்ளதை பற்றி படிக்கிறோமா, அறிவற்றதை பற்றி படிக்கிறோமா? அறிவுள்ள ஆத்ம பரமாத்மாவை பற்றி படிக்கும்போது அவர்களுக்கே நமக்கு புரிந்துவிட வேண்டும்ங்கிற ஆசை இருக்கும். கண்ணால் பார்த்து கையால் தொழுவதை விட அறிவால் அறிவதுதான் சிறப்பானது. கண்ணால் பார்த்து கையால் தொட்டாலும் இறுதியில் அறிவிருந்தால் தானே தெரிந்து கொள்ள முடியும். மூக்கால் ஒரு பூவை முகர்ந்து பார்க்கிறேன், முகர்ந்தால் போராது, எனக்கு இருக்கும் அறிவுதான் இது இன்ன பூன்னு சொல்லும். அதனால் இந்த படிப்பு இன்னும் எளிது. இந்த படிப்பின் மூலம் தெரிந்து கொள்வது ஆத்மாவையும் பரமாத்மாவையும். அவர்களுக்கு தங்களை புரிய வைக்க வேணுங்கிற ஆசை உண்டு, ஏன்னா அறிவு இருக்கிறவர்கள். எல்லாருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நூல்களும் எழுதப்பட்டிருக்கின்றன.
ஆகவே ஏதோ இந்த படிப்புகள்லாம் சுலபத்தில் புரிந்துவிடும், ஏன்னா கண்ணால் பார்க்கிறோம். ஆன்மீக படிப்பு அப்படி இல்லைன்னு நினைக்கவே வேண்டாம். யாராக இருந்தாலும் தைரியமாக படிக்கலாம். கண்டிப்பா அது புரியும். புரிய வேண்டும் என்பது அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட பகவானுக்கே விருப்பம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.